என் ஆண்டவர் எப்படி தெரியுமா பாப்பாரு? இந்த கண்ணீரை அவர் சும்மா கீழே விட மாட்டார் அம்மா. உன் கண்ணீரை ஆண்டவர் தன் துருத்தியில பிடிப்பார். ஆண்டவர் என்ன தெரியுமா செய்வாரு? இந்த கண்ணீரை நீ துடைக்கிறதுக்கு முன்னாடி அந்த கண்ணீரை தன் கையில பிடிப்பாரு. தன் கையில பிடிச்சு சொல்லுவாரு, இந்த கண்ணீருக்கெல்லாம் நான் உனக்கு ஆசீர்வாதத்தை தருவேன். அவர்கிட்ட ஒரு கிளாஸ் இருக்குது, அவர்கிட்ட ஒரு நம்முடைய கண்ணீர் வீணா போகாது பிரதர். நம்ம விடுற கண்ணீரை இன்னைக்கு உலகம் அற்பமா பார்த்து நம்மளை வேதனைப்படுத்தி சிரிக்கலாம், நம்மளை கேவலப்படுத்தலாம். ஆனா நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், இன்னைக்கு கண்ணீர் விடுறவங்க ஏதோ தப்பு பண்ணிருக்கிறாங்க, ஏதோ இவங்களுக்கு போதாத காலம், ஆண்டவர் உங்களை தண்டிக்கிறாருன்னு நினைச்சு உலகம் கை கொட்டிக்கிட்டு இருக்குது. உலகம் நினைக்குது இவங்க இதை அனுபவிக்கணும், இது இவங்களுக்கு நடக்கணும்னு சொல்லி நல்லா வேணும்னு உலகம் சொல்லுது. ஆனா என் ஆண்டவர் எப்படி தெரியுமா? நம்ம விடுற ஒவ்வொரு கண்ணீரையும் அவர் துருத்தியில் அப்படியே பிடிச்சு வச்சிருப்பாரு. அது எல்லாத்தையும் பிடிச்சு வைப்பாரு, சேர்த்துக்கிட்டே இருப்பார், சேர்த்துக்கிட்டே இருப்பார், சேர்த்துக்கிட்டே இருப்பார். இன்னைக்கு நம்ம விடுற கண்ணீரெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்பார். ஒரு நாள் வரும், இந்த கண்ணீருக்கெல்லாம் ஆண்டவர் பலன் கொடுக்கும்படி இந்த கண்ணீரை எல்லாம் ஆண்டவர் மாத்தி, இந்த கண்ணீரை எல்லாம் ஆண்டவர் ஆனந்த களிப்பா மாத்தி, யாரெல்லாம் அவமானப்படுத்துறாங்களோ, யாரெல்லாம் வெக்கப்படுத்தாங்களோ, யாரெல்லாம் நம்ம மேல குப்பையும் தூசியையும் அசிங்கத்தையும் தூக்கி போட்டு செத்து போன்னு சொன்னாங்களோ, உங்க எல்லாருக்கும் முன்னாடியும் கர்த்தர் நம்மளை வாழ வைப்பாரு. கர்த்தர் நம்மளுக்கு ஆளுகையை தருவாரு. இன்னைக்கு நம்ம ஒண்ணும் இல்லாம இருக்கலாம், ஆனா ஆண்டவர் நிச்சயமா நம்மளை உயர்த்துவாரு. உலகமே எதிர்த்து நின்னாலும் நான் கவலைப்படல. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், கர்த்தர் உண்மை உள்ளவர்.